எங்கள் சர்ச்சில் யூத் மீட்டிங் நடக்கும். நான் அதிகமாக வளர்ந்தது யூத் மீட்டிங்கில் தான், மிஸ் பண்ணவே மாட்டேன். அதில் குறிப்பாக பைபிள் குயிஸ் அப்படி ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். ஒரு புக்கு அப்படியே படிச்சுட்டு வர சொல்லிடுவாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், ரோமர், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், ஆதியாகமம், உபாகமம், ஏதாவது படிச்சுட்டு வர சொல்லிடுவாங்க. இருபத்தஞ்சு கேள்வி, ஒன் வேர்டு கொஸ்டின், இருபத்தஞ்சு கேள்வி கேட்பாங்க. பதில் தெரிஞ்சால் கை தூக்கணும். யார் முதல்ல தூக்குறாங்களோ அவங்களுக்கு தான் சான்ஸ் பதில் சொல்றதுக்கு. சரியா சொன்னா ஒரு மார்க்கு, தப்பா சொன்னா மைனஸ் ஒரு மார்க்கு. நான் யூத் மீட்டிங் போகும்போது என் சீனியர்லாம் நிறைய பேர் இருந்தாங்க, அண்ணன்மார் அக்காமார், அவங்களாம் நிறைய பேர் மைனஸ் முப்பது மைனஸ் நாற்பதுலாம் எடுத்திருப்பாங்க. ஆரம்பத்தில் நான் சிரித்தேன். அப்புறம் தான் எனக்கு மூளை வந்துச்சு. அதாவது என்னதான் மைனஸ் இருந்தாலும் யாருக்குமே அந்த ஆர்வம் குறையாது. கையை தூக்கணும், சரியா தப்பா விடக்கூடாது அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு அந்த ஆர்வம். நான் யூத் மீட்டிங் போன பிறகு ஆண்டவர் நாமத்துக்கு மகிமையாக சொல்கிறேன், ஒரு ரெண்டு மூணு மாதம் ஒரு மாதிரி டல்லாக இருந்தேன். ஏன்னா பைபிள்லாம் நான் படிக்கல இல்லை, அதனால ரெண்டு மூணு மாதம் டல்லாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் குறைஞ்சது இருபது எடுப்பேன். சில மாதம் இருபத்தி ரெண்டு, சில மாதம் இருபத்தி நாலு, ரேரா சில மாதங்களில் இருபத்தி அஞ்சையும் தட்டி தூக்கிடுவேன். அவரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நான் கையை தூக்கிடுவேன். பெரிய சண்டைக்காடா இருக்கும். யூத் லீடரை பார்த்து, பிரதர் இங்க பாருங்க, நீங்க என்ன கேள்வியே கேட்கல, ஒரு கையை தூக்குறாரு. பிரதர் கீழே போடுங்க பிரதர் கையை அப்படின்னு நான் போட்டு. அப்புறம் ஒரு கேள்வி கேட்பாரு, நாலு பேர் தூக்குவாங்க, தப்பா சொல்லுவாங்க, அப்புறம் நானே சொல்லுவேன். நீங்க கேட்கலாம், அது எப்படி கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி கையை தூக்குனீங்க? <laughs> இப்படித்தான். அதாவது அந்த அப்போஸ்தலர் இருபத்தெட்டு அதிகாரம் படிச்சவர் சொல்றாங்கல்ல, என் வேலையை என்ன தெரியுமா? அந்த ஒரு மாசம் வடக்கிருந்து தெற்க, கிழக்கிருந்து மேற்க, மேல இருந்து கீழே அடிச்சு சும்மா கட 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 கடன்னு இறுக்கிடுவேன். ஃபுல்லா வசனம் தான். என் தம்பி சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வருவான். ஏலே மூணாம் அதிகாரம் ஒப்பிக்கிறேன்டாமே. அவன் சொல்லுவான், அப்பா இவன் விளையாடவே விட மாட்டான். அவன் இப்ப ரெண்டு சபைக்கு பாஸ்டரா இருக்கான், தோத்துறான், விளையாடவே விட மாட்டான் அப்படிமா. எங்க அம்மா அப்பெல்லாம் அடுப்பு இந்த குழல் வச்சு ஊது குழல் வச்சு ஊதுவாங்க, விறகடுப்பு. எங்க அம்மாட்ட போய் ஒன்பது அதிகாரம் ஒப்பிக்கிறோமே, இவன் சமைக்க விட மாட்டாங்க எங்க அம்மா. எங்க அப்பா, வா மக்களே நான் கேட்கறேன் வா அப்படிம்பாரு. உங்களை தான் தேடினேன் அப்படின்னு எங்க அப்பாட்ட போய் கட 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 கடன்னு ஒப்பிப்பேன். அவர் உறங்கிடுவார். தோத்துறேன். யோ அப்போஸ் நடபடியில தானே கேள்வி கேட்பீரு, வேற இதுல இருந்து கேட்க மாட்டீர்ல, கேளுமையா அப்படின்னு தூக்குவேன். ஏன்னா நான் தான் அப்போஸ்தலர் ஒண்ணுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் உள்ள வச்சிருக்கேனே. <laughs> வசனம் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய பொக்கிஷம். அப்படி படிச்சு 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 பல அதிகாரங்கள் பல புத்தகங்கள் மனப்பாடமாவே ஆயிடுச்சு. நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன், எனக்கு சோறு போடுறதே வசனம் தான், என்னை வாழ வைக்கிறதே வசனம் தான், என்னை உயர்த்தி இருக்கிறது வசனம்.